மட்டன் வெள்ளை குருமா செய்ய போகிறோம். அதுக்கு 1/2 கிலோ கறி வாங்கியிருக்கேன் மட்டன். இப்போ இதை குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மட்டன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கறிக்கு அளவு மட்டும் போதும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டுடலாம். இப்போ 6லேருந்து ஒரு 7 விசில் போட்டுக்கோங்க. இப்போ கறி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். ஒரு 5 பச்சை மிளகாய் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் வெடிக்கும், அதனால் நடுவில் கீணிட்டு போட்டு வதக்குங்க. அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், இதுவும் இதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிடுச்சு. இப்போ தனியா போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தனியா போட்டுக்கலாம். அதை இதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கிட்ட உடனே சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் சோம்பு, வாசனைக்காக சோம்பு போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும் குழம்பு. அப்புறம் மிளகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எல்லாம் ஒன்றா வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சியும் பூண்டும் இதிலே சேர்த்துக்கோங்க. இதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த மசாலா தான் இப்போ மட்டனுக்கு நம்ம போட போகிற மசாலா. எதுவுமே பாக்கெட்டில் வாங்கின தனியாத்தூளோ மிளகாத்தூளோ கிடையாது. எல்லாமே ஒரிஜினலாக போட்டது. இது சூப்பராக இருக்கும் மட்டன் குழம்பு. நீங்கள் வெள்ளை குருமா வைக்கிறப்போ அருமையாக இருக்கும். இதை வதக்கி நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து பட்டை, 4 ஏலக்காய், லவங்கம், இந்த ஸ்டார் இதையும் சேர்த்து இதோட வதக்கி மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலா வந்து இது மட்டும்தான் நம்மளுக்கு. தேங்காவும் முந்திரியும் அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த மசாலா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது தேங்காய் முந்திரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். தாளிப்பு சோம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். செவக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ அரைச்ச விழுது போட்டுக்கலாம். இந்த தனியா, சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம்லாம் அரைச்சல்ல அந்த விழுது. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஏற்கனவே எண்ணெயில் வதக்கியிருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் வதக்கலாம். இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம். ஒரு 7 விசில் போட்டு வேக வச்சது மட்டனு. இது இதோடு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். அதையும் இதோடு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மட்டன்லேயும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இது குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், போதும். இதுவும் இதோடு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மிக்சியில் கழுவுன மசாலா தண்ணி இது. இந்த வேக வச்ச மட்டன் ஸ்டாக் அதையும் ஊற்றிக்கலாம் இதுலேயே. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அரைச்ச தேங்காவும் முந்திரி பேஸ்ட்டும் அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். மூடி வைக்க வேணாம், திறந்தே நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு கலக்கிக்கோங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த தேங்காய் முந்திரியும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. லேசாக கலந்து விட்டுக்கலாம். கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, சாஃப்டாக. இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கு லேசாக கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதனால் செஞ்சு சாப்பிட்டு.